அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இனி வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. ஹெல்மெட் அணிந்திருந்தாலும் இவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய அறிவிப்புகள், இனி இது என்ன கட்டாயம் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் வாகன ஓட்டிகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இனி ஹெல்மெட் அணிந்திருந்தாலும் அபராதம், போக்குவரத்து துறை அதிரடி. வெளியான மிக முக்கிய அறிவிப்பு. சமீப காலமாக சாலை விபத்துகள் மூலமாக உயிரிழப்புகள் மற்றும் பாதிப்புகள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே உள்ளது. எனவே சாலை விபத்துகளை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு போக்குவரத்து துறை அதிகாரிகள் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஹெல்மெட் அணியாமல் வாகனங்கள் ஓட்டினால் ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும் என வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். அதாவது நீங்க ஹெல்மெட் அணியாமல் வாகனத்தை ஓட்டினால் உங்களுக்கு ரூபாய் 1000 அபராதம் விதிக்கப்படும். ஆனால் தற்போது ஹெல்மெட் அணிந்து வாகனம் ஓட்டினாலும் ரூபாய் 2000 அபராதம் விதிக்கப்படும் என புதிய விதிமுறைகள் போக்குவரத்து துறை அதிகாரிகள் தற்போது அமல்படுத்தியுள்ளனர். அதாவது மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணிந்து அதன் ஸ்டிப் அணியாமல் சென்றால் ரூபாய் 1000 அபராதம் வசூலிக்கப்படும். மேலும் ஓட்டுநர்கள் BIS அங்கீகாரம் இல்லாத குறைபாடு உள்ள ஹெல்மெட்டை அணிந்திருந்தால் ரூபாய் 10,000 வரை அபராதம் வசூலிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசெண்டாக ஹெல்மெட்டில் BIS அங்கீகாரம் இல்லாத அனைத்து ஹெல்மெட்டுக்கும் அபராதம் வசூலிக்கப்படும். அல்லது குறைபாடுடன் மட்டுமே இருந்தால் அணிந்தால் அவர்களுக்கு ரூபாய் 10,000 வரை அபராதம் வசூலிக்கப்படும். இந்த அபராதங்கள் விதிக்கப்பட்டதன் நோக்கம் இரண்டு இருசக்கர வாகனங்கள் விபத்திற்கு உள்ளான போது ஓட்டுநர்கள் தரமான ஹெல்மெட் அணிந்திருந்தால் ஏற்பட்டும் பாதிப்புகள் குறையும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இப்போ ரீசெண்டாக ஹெல்மெட்லேயே மிக முக்கியமான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது BIS முத்திரை இருந்தால் மட்டும்தான் அந்த ஹெல்மெட் தரம் உயர்ந்ததாக இருக்கும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் சும்மா ஹெல்மெட் மாட்டியிருந்தாலும் அந்த ஹெல்மெட் நீங்கள் கரெக்டான ஹெல்மெட் மாட்டியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அபராதம் கிடையாது. அதே போன்று இந்த BIS helmet உயிர்காக்கும் கருவியாக இருக்குது. ஆனால் ஒரு சில ஹெல்மெட் ரேட்டு கம்மியாக இருந்தாலும் ஆனால் அந்த ஹெல்மெட் விபத்துகள் ஏற்படும் போது நம்மளுக்கு தலைக்கவசமாக இல்லாமல் இருப்பதன் காரணமாக அதற்கும் அபராதம் வசூலிக்கப்பட்டன தற்போது போக்குவரத்து துறை அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.